கடந்த ஞாயிற்றுக்கிழமை அதிமுகவினுடைய செயற்குழு பொதுக்குழு நடந்துச்சு. அதுல பல சம்பவங்கள்லாம் நடந்திருக்கிறது.
ஆமா, ஆமா.
கே பி முனுசாமி அவர்கள் பேச்சை வந்து முன்னாள் அமைச்சர்கள் வந்து ரசிக்கல அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா, இன்றைக்கு டிடிவி தினகரன் அவர்கள் வந்து ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறார் அதிமுகவுக்கு. தேசிய ஜனநாயக கூட்டணியில அதிமுக இணையாவிட்டால் கட்சி அழிந்து விடும்னு ஒரு எச்சரிக்கையை விடுத்திருக்கிறாரு. இப்போ தேர்தல் ஆணையம் வந்து ஓபிஎஸ்ஸையும் அந்த சின்ன வழக்குல வந்து சேர்த்துக்கணும்னு ஒரு நீதிமன்றம் ஒரு உத்தரவு வந்திருக்குது. இது எல்லாமே கோயின்சைட் ஆகுது. இது எப்படி பாக்குறீங்க?
இல்ல இல்ல பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து அந்த பாராளுமன்ற தேர்தல் முடிவுகளே கிட்டத்தட்ட நம்மளுக்கு தெரிஞ்சு போச்சு. அதாவது பாத்தீங்கன்னா bjp வந்து பாராளுமன்ற தேர்தலில் எப்படியாவது அதிமுகவோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னு முயற்சி பண்ணாங்க. எடப்பாடி வந்து அதை விட்டு கொடுக்கல. விட்டு கொடுக்கலன்னு மீன்ஸ் அவர் என்ன நினைச்சிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வந்து நம்மளை பழி வாங்கிடுவாங்க, அதாவது கூட்டணியில அண்ணாமலையை சிஎம் கேண்டிடேட்டா அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற பயம் அவருக்கு இருந்தது. அதனால அவர் என்ன பண்ணிட்டாரு, bjp கூட்டணியை கட் பண்ணாரு. ரெண்டாவது அவர் எதிர்பார்க்கல திருப்பி bjp வருமா அப்படின்னு அவருக்கு ஒரு சந்தேகம் இருந்தது. அதனாலதான் அவர் அந்த கூட்டணியிலேருந்து வெளியே வந்தாரு. பட் ஆனால் அதை வெளியே வந்துட்டாருனாலும் அடுத்த லெவல்ல உள்ள சீனியர்களுக்கு வந்து எப்பயுமே, அதாவது கொங்கு பெல்ட்ல உள்ள சீனியர்கள் எல்லாமே bjp யோட சாஃப்ட் நேச்சர், அதாவது சாஃப்ட் கார்னர்ல இருக்கிறவங்க எல்லாமே. நீங்க வேலுமணி, தங்கமணி, செங்கோட்டையன் எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட bjp யோடைய மனநிலை உள்ளவர்கள் அவங்க தான். எடப்பாடி மட்டும்தான் அதை வந்து அதுக்கு எதிர்த்து வந்தாரே ஒழிய மற்ற யாருமே அதை பெருசா ரசிக்கல. பட் பார்லிமெண்ட் எலெக்ஷன் அவங்க எதிர்பார்த்த மாதிரியே படுதோல்வி அதிமுகக்கு. இந்த பொதுக்குழுல பாத்தீங்கன்னா bjp எதிரான ஒரு வார்த்தை கூட அவர் பேசலையே.
ம்.
வீராவேசமா பேட்டி எல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறவரு நீ ஒரு வார்த்தை கூட பேசல.